Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு ஃபுல் சர்க்கிளில் வர umbrella chudithar டாப் வந்து எப்படி கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த எக்ஸல் டாப்போட ஃபுல் measurement வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தெளிவாக புரியும். இது எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாங்கிறத சொல்லித்தரேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம டாப் போர்ஷன் வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த துணி வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல போகிறேன். நான் ஆறு மீட்டர் வந்து ஃபுல் துணியாகவே நான் எடுத்திருக்கேன். இந்த சை எக்ஸல் சைஸ் மட்டும் இல்லாமல் இது டபுள் எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதை விட ஒரு கால் இன்ச் வந்து சைடில் லூஸ் பண்ணிட்டீங்கன்னா இது டபுள் எக்ஸல் சைஸ்க்கு இருக்கிறவங்களுக்கும் இது கரெக்டாக இருக்கும். இது ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பிகினர்ஸும் நீங்கள் கற்றுக்கணும் சீக்கிரமாக அப்படின்றதுனால இந்த ஜாயிண்ட் எதுவும் அதிகம் வராமல் இருக்கிறதுனால நான் ஆறு மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்கன்னா நீங்களும் தாராளமாக துணி எடுத்து கட் பண்ணி தைச்சி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நம்ம டாப் போர்ஷன் கட் பண்ணிடலாம். அதுக்கு இந்த ஃபேப்ரிக்கோட இந்த மாதிரி கார்னர் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை இது போல் மடித்து போடணும். மடித்து போட்டுட்டு இந்த மாதிரி மீதி இருக்க கிளாத்தை உங்களுக்கு எதிரில் விட்டுருங்க. இப்போது நீங்கள் உங்கள் பக்கம் வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து இருக்கணும். மீதி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணது வந்து உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கணும். இந்த கரைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் கிளாத்தை வந்து மடித்து போடணும். அப்போ தான் டாப் போர்ஷன் கட் பண்ணும்போது உங்களுக்கு துணியும் வந்து கரெக்டாக இருக்கும். மீதி கிளாத்தை வந்து நீங்கள் சேர்த்து கட் பண்ண மாட்டீங்க. மேலே மடித்து போட்டிருக்கீங்க இல்லைங்களா, இந்த துணியோட அளவு வந்து ஒரு பன்னெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கும் அதிகமாக பண்ணிங்கன்னா அப்புறம் துணி தான் வீணாகும் உங்களுக்கு. அதனால் பன்னெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த டாப்போட மொத்த ஹைட் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு. இந்த டாப்போட ஃபுல் லென்த் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு. அதில் டாப் போர்ஷனுக்கு பதினஞ்சும் ப்ளஸ் இந்த பாட்டம் போர்ஷன் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அந்த சர்க்கிள் வடிவில் வர ஷேப் வந்து அது வந்து இருபத்தி ஒம்பது இன்ச்சும் நம்ம லாங் எடுத்திருக்கோம். அதனால் இதுக்கு இப்போ நம்ம பதினஞ்சு இன்ச்சு கட் பண்ண போகிறோம். அந்த பதினஞ்சுங்கிறது இந்த டாப்போட ரெடி அளவு. இந்த கரைப்பகுதியில் அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. இப்போ இது ஒரு கோடு போட்டுடலாம். இப்போது இந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு இந்த கோட்டிலேருந்து பதினஞ்சு இன்ச்சு வந்து நம்ம எடுக்கணும்.
நம்ம இந்த மாதிரி மடித்து போட்டு எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு பேக் பீஸ் அண்ட் ஃப்ரண்ட் பீஸ்க்கு ரெண்டுத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இந்த பதினஞ்சு இன்ச்சு ரெடி அளவில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இது கீழே நம்ம பாட்டம் பீஸையும் டாப் பீஸு பீஸையும் ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு, அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதே ஒரு கோடு போட்டுடலாம். இந்த மாதிரி டாப்புக்கு ஃபுல் லென்த்து நீங்கள் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டர், ஆம் ஹோல் மற்றதெல்லாம் எடுத்துக்கினா போதும். இவங்களுக்கு ஷோல்டர் வந்து பதிமூணு இன்ச்சு, அதை ரெண்டாவது டிவைடட் பண்ணும்போது ஆறரை இன்ச் வரும். அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம் ஹோல் லென்த்து, இந்த தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதிலிருந்து ஆறு இன்ச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இங்கே மார்க் பண்ணது கரெக்டாக தெரியணுன்றதுக்காக இங்கேருந்து ஆறு இன்ச் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா அந்த ஷேப் வரும்போது இன்னும் கொஞ்சம் அகண்ட மாதிரி ஆகிடும் அந்த ஆம் ஹோல் ரவுண்டு. அதனால் இதை பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஸ்கேல் வச்சு அந்த எல் ஷேப் போட்டுடலாம். அப்போ தான் ஆம் ஹோல் ரவுண்ட் வரைகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், தப்பு இல்லாமல் வரையலாம். இந்த எல் ஷேப் போட்டதுக்கப்புறமா இந்த இடத்துல இருந்து ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இது இருக்கட்டும். அடுத்து வந்து செஸ்ட் ரவுண்டு. இவங்களோட செஸ்ட் ரவுண்ட் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு. இதை நான் எப்படி அவங்க உடம்புலேருந்து எடுத்தேன் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸ்க்கு எடுக்கிற மாதிரி டைட்டாக எடுக்காமல் ஒரு ஒரு இன்ச்சு இல்லை உங்களோட ரெண்டு ஃபிங்கர் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அவங்க உடம்புக்கு லூஸ் கொடுக்கணும். அப்படி தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் அவங்களுக்கு எடுக்கணும். நீங்கள் ரொம்ப டைட்டாக எடுத்துட்டிங்கன்னா இது சுடிதாருங்கிறதுனால அவங்களுக்கு போடுறதுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் ஒரு ஒன்றரை இன்ச் லூஸ் விட்டு எடுங்க. இல்லை நீங்கள் ப்ளவுஸ் எடுக்கிற மாதிரியே நல்லா டைட்டாக எடுத்துட்டு ஒன்றரை இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அதை நாலால் டிவைடட் பண்ணணும். ஏன்னா இது வந்து நாலாக நம்ம மடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் நாலால் டிவைடட் பண்ணணும் நம்ம. அப்படி நாலால் டிவைடட் பண்ணோம்னா ஒரு பக்கத்துக்கு பத்தரை இன்ச்சு. அந்த பத்தரை இன்ச்சை ரெடி அளவு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு, அது போக ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவு. இது சுடிதார் டாப்புன்றதுனால நம்ம ஏற்கனவே லூஸ் வச்சு எடுத்திருக்கோம், அதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் ஒரு இன்ச்சு போதும் நம்மளுக்கு தையலுக்கான அளவு, அதுக்கு மேலே விட வேண்டாம். இப்போ இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வரையணும் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து எங்கே ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி டேப்பு வச்சுட்டு இந்த கோட்டுக்கு நீங்கள் மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் தெரியும். இப்போது இந்த சென்டர்லேருந்து இப்படி நம்ம ரவுண்ட் வரையணும்.
இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட் எல்லாம் சந்திக்கிற மாதிரி உங்கள் ஸ்கேலை வச்சுட்டு இப்படி ஒரு கர்வ் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிட்டோம். அடுத்து ஹிப் ரவுண்டு. ஹிப் ரவுண்ட் வந்து முப்பத்தி ஒன்பது இன்ச்சு. கரெக்டாக நீங்கள் இந்த முப்பத்தொம்போது இன்ச்சுன்றது எப்படி நீங்கள் எடுக்கணும்னா, இந்த பதினஞ்சு இன்ச்சு எடுத்தீங்களா இந்த ரெடி அளவு, அந்த பதினொன் பதினஞ்சு இன்ச்சில் அந்த எங்கே முடியுதோ அங்கேருந்து அவங்களோட ஹிப்போட ரவுண்ட் அளவு எடுக்கணும். அதே நீங்கள் லூஸ் வச்சு தான் எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்ததுன்னா எனக்கு முப்பத்தி ஒம்பது இன்ச்சு. அதை நாலால் டிவைடட் பண்ணோம்னா ஒன்பதே முக்கால் இன்ச்சு. அதை நான் வந்து இங்கே மார்க் பண்ணுறேன். அது போக இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவு. இப்போது இதையும் இதையும் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது இந்த இடுப்புக்கு மேலே ஒரு ஒரு இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்ணி எடுக்க போகிறோம். எதனால் அப்படின்னா நம்ம அந்த அந்த சர்க்கிள் வரும் இல்லைங்களா, அம்பர்லா ஷேப் வந்து அந்த சர்க்கிள் இடுப்பகுதியில் வரும்போது நம்ம டாப் போர்ஷனும் கேர்வாக இருந்தால் தான் அந்த டாப் பாட்டம் வந்து ரெண்டும் சேரும்போது அந்த சர்க்கிள் ஷேப் வந்து நம்மளுக்கு அழகாக தெரியும். அதனால் இந்த தையலுக்கான அளவுலேருந்து இங்கே ஒரு இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணுங்கள், அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக. அது எடுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு தெரியாது. இங்கேருந்து எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அந்த ஷேப் வரைகிறதுக்கு அப்படின்னா இது போல் தையலுக்கான அளவோடு சேர்த்து இந்த பதினோரு இன்ச்சு நீங்கள் வருதுங்களா, உங்களுக்கு என்ன அளவு வருதோ இது போல் வச்சுட்டு இது மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் தெரியும். இங்கேருந்து இப்படி ஸ்லாண்டிங் லைன் ஒன்று போடணும். இந்த மாதிரி கர்வ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த அம்பர்லா ஷேப் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே நீங்கள் இந்த கர்வ் வந்து எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டாப்பும் பாட்டமும் செய்கிற இடம் வந்து உங்களுக்கு ஹிப்பாண்டா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இது மாதிரி மைனஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நெக் வித்து. நெக் வித் வந்து இவங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு. ஹைட் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கு ரெண்டுத்துக்குமே ஹைட் வந்து நம்ம இங்கேயே மார்க் பண்ணிவிடுவோம். இந்த தையலுக்கான அளவு இருக்குது இல்லைங்களா, இதுலேருந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. அஞ்சு இன்ச்சு வந்து பேக் நெக்குக்கு நான் லென்த்தாக கொடுக்குறேன். ஆறு இன்ச் வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு நான் கொடுக்குறேன். நெக் வந்து உங்களோட விருப்பம்தான், நீங்கள் டெத்தாக வைக்கிறதோ ஷார்ட்டாக வைக்கிறதோ உங்கள் இஷ்டம். அதே மாதிரி டிசைனும் உங்கள் இஷ்டத்துக்கு மாதிரி தான் வச்சுக்கலாம். நம்ம பாக்ஸ் மாதிரி போட்டோம்னா நம்மளோட வரைகிற ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும், பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்கும். அதனால் பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு உங்களோட கழுத்து ஷேப்பை வரைஞ்சிக்கோங்க. நான் பேக் பேக் பீஸுக்கு you neckline கொடுக்க போகிறேன்.
ஃப்ரண்ட்டில் வந்து டைமண்ட் ஷேப் கொடுக்க போகிறேன். இங்கே நம்ம முடிச்சோம் இல்லைங்களா, அங்கேருந்து இது போல் கொண்டுட்டு போயிட்டு இங்கேருந்து ஒரு ஸ்லாண்டிங் லைன் போட்டோம்னா டைமண்ட் ஷேப் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் டிசைன் கொடுக்குறதா இருந்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கில் கொடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். அது ப்ளவுஸு கொடுக்குற மாதிரி பேக் நெக்கில் கொடுத்துறாதீங்க. இப்போது டாப் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணும்போது பேக் பீஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணுங்கள். அடுத்து கைக்குழிலாம் வெட்டி ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாப் போர்ஷன் கட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேக் பீஸ் வெளியே எடுத்துருங்க. இது ஃப்ரண்ட் பீஸு. இப்போ இதில் நம்ம கைக்குழி வந்து மார்க் பண்ணிக்கலாம். எதனால கைக்குழி நம்ம எடுக்கிறோம்னா அந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட சுருக்கம் அதிகம் வராமல் இருக்கும். அதனால் நீங்கள் சுருக்கமே வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப ஃபிட்டாக போட்டோம் அப்படின்னா நம்ம கையை மேலே கீழே தூக்கும்போது அங்கே நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து பிஞ்சு போக சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த கைக்குழியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே நம்ம எல் ஷேப் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து கரெக்டாக இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்டில் இங்கே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கேர்வ் வரைஞ்சிருங்க. இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு கேர்வ் வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நெக் பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது பேக் அண்ட் ஃப்ரண்ட் நம்ம ரெண்டுமே கட் பண்ணிட்டோம். அடுத்தது ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த டாப் போர்ஷன் கட் பண்ணதுக்கப்புறம் துணி வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதை நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இந்த ஈவனாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஸ்லீவ் மார்க் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம நெக் டிசைன் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் அடித்து திருப்புறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் கட் பண்ணதுக்கப்புறமும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. மீதி துணி இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை இது மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. டாப் பீஸ்க்கு எப்படி மடித்து போட்டோமோ அதே மாதிரி தான் ஸ்லீவுக்கும் மடித்து போட போகிறோம். இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் நம்ம இங்கே தையலுக்கான அளவாக ஒரு அரை இன்ச்சு விடணும். எதனாலனா நம்ம அந்த பாடி போர்ஷனையும் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் தையலுக்கான அளவு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டு பண்ணியிருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல தான் நீங்கள் மார்க் பண்ணணும். அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போடுங்க. இவங்களுக்கு வந்து நான் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்லீவோட லென்த் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். பதினாறு இன்ச் வந்து இவங்களோட ரெடி அளவு, அதை மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போது அதே ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு கீழே ஒரு இன்ச்சு வந்து நான் மடித்து தைக்கிறதுக்கு கீழே கை மடித்து தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு இன்ச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் லைனிங் வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா அரை இன்ச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்போ அந்த ஒரு இன்ச்சையும் மார்க் பண்ணிடலாம். அடுத்து இது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுன்றதுனால நம்ம மூணு இடத்துல வந்து மெஷர்மெண்ட் வந்து அளவு எடுக்கணும், அவங்க கை சுற்றளவு. சரிங்களா? நான் அது எப்படி அளக்கணுங்கிற டீட்டெயில் மெஷர்மெண்ட் வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் நம்ம வீடியோவில், அதை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு இந்த கீழே சுற்றளவு, இவங்க கை சுற்றளவு வந்து பதினோரு இன்ச்சு, அதில் பாதியை எடுக்கும்போது அஞ்சரை இன்ச்சு வரும். அந்த அஞ்சரை இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணணும். இந்த இடத்துல அந்த அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு அளவு எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து அந்த உங்களோட ஷார்ட் ஹேண்டில் எடுக்கணும். ஷார்ட் ஹேண்டுனா அஞ்சு ஆறு ஏழு எட்டு இது வரைக்கும் அவங்களுக்கு ஷார்ட் ஹேண்டில் நீங்கள் அந்த அளவு எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே வந்து கை வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும், இங்கே வந்து சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் அந்த ஷேப்போடு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கேருந்து இவங்களுக்கு ஒரு ஏழு இன்ச் எடுக்கிறேன் நான் ஷார்ட் ஹேண்டு. இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த ஏழு இன்ச்சுன்ற இடத்துல ஒரு சுற்றளவு எடுப்பீங்க நீங்கள் அளவு, அது எவ்வளோ அப்படின்னா பதிமூணு இன்ச்சு. அந்த பதிமூணு இன்ச்சை நம்ம பாதியாக எடுக்கணும். பாதி ஆறரை இன்ச்சு. அந்த ஆறரை இன்ச்சை இங்கே நம்ம மார்க் பண்ணணும். இது போல் மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆறு இன்ச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அது அதிலிருந்து ஒரு இன்ச்சு நீங்கள் கூட்டிக்கணும். அப்போ தான் அங்கேருந்து அந்த ஒரு இன்ச்சு கூட்டினதுக்கப்புறம் தான் அங்கேருந்து அந்த ஆம்ஹோல் அந்த ஷேப் வரும் இல்லைங்களா, அது வந்து எந்த அளவுக்கு நம்ம மைனஸ் பண்ணணுங்கிறது நம்மளுக்கு தெரியும். இங்கே ஆறு இன்ச்சு எடுத்திருந்தோம், அது கூட ஒரு இன்ச்சு கூட்டி ஏழரை இன்ச்சு இங்கே எடுத்துக்கோங்க. இந்த ஏழரை இன்ச்சு எடுத்த இடத்துலேருந்து மூன்றரை இன்ச்சு நீங்கள் மைனஸ் பண்ணணும். அது எங்கேருந்து எடுக்கணும்னா நம்ம தையலுக்கான அளவு எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அந்த அரை இன்ச்சோடு சேர்த்து மூன்றரை இன்ச்சு நீங்கள் எடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் பார்த்து அளவு எடுத்துக்கணும். இல்லைனா நீங்கள் இங்கேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு அரை இன்ச்சு வந்து கூடுதலாக மைனஸ் ஆகிடும். அப்படின்னும் போது நம்ம அந்த பாடி பீஸோட ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல சரியாக வராது. அதனால் இதை பார்த்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே வந்து இங்கே ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு போல் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றே கால் ஒன்றரை இந்த அளவுக்கு மேலே இங்கே போச்சுன்னா அந்த ஸ்லீவோட அளவு வந்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே இந்த அளவுக்கு போதும். இப்போது இந்த பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து இந்த டாட் வரைக்கும் ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க.
இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு கர்வ் வரைஞ்சிட்டு இங்கேருந்து ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவு. இப்போது இந்த ரெடி அளவையும் இந்த தையலுக்கான அளவையும் கோடு போட்டுக்கலாம். கை வந்து இதுக்கு ஷேப்பாக வரும், சரிங்களா? அதனால் நீங்கள் ஸ்கேல் வச்சு நேராக இது போல் கோடு போட்டிங்கன்னா உள்ளே நம்ம மார்க் பண்ண அளவு வந்து மிஸ் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கோடுக்கு இந்த கோடுக்கும் ஒரு கோடு போடுங்க. அடுத்து அதே மாதிரி இந்த கோடுக்கும் இந்த கோடுக்கும் ஒரு கோடு போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கோடு போட்டு தைக்கும்போது தையல் வந்து விழுகிறப்போ கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்லீவ் நம்ம கர்வ் வரைஞ்சோம் இல்லைங்களா, அதை வந்து இது மாதிரி எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம ஸ்லீவ் வந்து ரொம்ப ஈஸியாக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கீழே ஒரு இன்ச்சு மடிச்சு தைக்க விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இப்படி மடித்து ஒரு சின்னதாக we cut பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம மடிச்சு அடிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். அதே மாதிரி இந்த கை ஷேப் வரும் இல்லைங்களா தையல் அடிக்கிறதுக்கு, அது தெரியணுன்றதுக்காக அந்த இடத்துல இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெடி அளவு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இப்படி மடித்து இங்கே ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இங்கே இது வந்து நம்ம ஷோல்டரில் சென்டர் பார்க்கணும், அதனால் இந்த இடத்துல we cut பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபோல்ட் ஆகிருக்கு இல்லைங்களா, இதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை பிரித்து கைக்குழி கட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் பீஸில் எப்படி கை கைக்குழி கட் பண்ணமோ அதே மாதிரி நம்ம ஸ்லீவ்லேயும் கைக்குழி கட் பண்ணணும். அப்போ தான் ரெண்டுமே சேர்ந்து நம்மளுக்கு அந்த சுருக்கத்தை கம்மி பண்ணும். இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மூன்று இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல ஒரு அரை இன்ச்சு இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல we cut பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இது போல் மார்க் பண்ணிவிட்டு இந்த அரை இன்ச்சு வரைக்கும் இப்படி ஒரு கர்வ் வரைங்க. இப்போது மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம கைக்குழி கட் பண்ணது தெரியணுன்றதுக்காக இது மாதிரி ஒரு கிராஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தைக்கும்போது தெரியும். இப்போது ஸ்லீவையும் நம்ம கட் பண்ணியாச்சு, இதையும் எடுத்து வச்சிடலாம். நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மீதி கிளாத் வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து பாட்டம் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதனால் மீ கீழே இருக்கிற துணியெல்லாம் பிசுறு இல்லாமல் இருக்கணும். மீதி இருக்கிற ஃபுல் கிளாத்துமே நம்ம அந்த ஃபுல் சர்க்கிள் வரைகிறதுக்கு எடுத்துக்க போகிறோம். நம்ம டாப் போர்ஷனும் ஸ்லீவும் கட் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிற கிளாத் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அதை எப்படி மடிக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் இந்த துணியோட ஒரு கார்னர் பக்கம் மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம சேரீயெல்லாம் மடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடிக்க போகிறோம். இப்போது இது வந்து இன்னொரு கார்னர். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். இப்போது இது நம்ம ஒரு வாட்டி ஃபோல்டு பண்ணியிருக்கோம், சரிங்களா? இது வந்து இப்போது ஒரு வாட்டி ஃபோல்டு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதனோட சென்டர் பார்த்து இன்னொரு வாட்டி ஃபோல்டு பண்ண போகிறோம். இப்போது ரெண்டு வாட்டி நம்ம ஃபோல்டு பண்ணியிருக்கோம். ரெண்டு வாட்டிங்கிறது நம்மளுக்கு ஒரு பக்கத்துக்கு நாலு பீஸ் வந்து வரும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இந்த மாதிரி நாலு பீஸாக நீங்கள் மடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃபுல் சர்க்கிள் வந்து வரும். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கீழே போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களோட லெஃப்ட் சைடில் இருக்கிற பக்கம் வந்து ரெண்டுமே ஃபோல்டு பண்ண பக்கமாக தான் இருக்கணும். உங்களோட ரைட் சைடில் இருக்கிற பக்கம் வந்து ஒரு சைடு ஃபோல்ட் பண்ணியும் மீதி இருக்கிற ரெண்டு கிளாத்தும் ஓப்பன் சைடில் தான் இருக்கணும். இதை பார்த்துக்கோங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, நீங்கள் மடித்து போட்டு கட் பண்ணும்போது ஒரு பக்கம் நல்லா ஃபுல் அம்பர்லாவும் இன்னொரு பக்கம் வந்து ரெண்டு பீஸாகவும் ஜாயின் பண்ணுற மாதிரி வந்துடும். நான் உங்களுக்கு தெளிவாக வந்து பேப்பரில் எப்படி அதை கட் பண்ணி காமிக்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போது இந்த ஒரு பக்கம் ஃபோல்டிங், ரெண்டு பக்கம் ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இதுக்கு மேலே கொண்டு போய் போடணும். இந்த கார்னரை வந்து இது போல் நல்லா மடிச்சுக்கோங்க. இந்த கார்னர் வந்து சுருக்கம் இல்லாமல் இப்படி மடிச்சுக்கோங்க. ஏன்னா இங்கேருந்து தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இது மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து விட்டுருங்க. நீங்கள் ஆஃப் சர்க்கிள் அம்பர்லாக்கு எப்படி வேணாலும் மடித்து போட்டுக்கலாம், உங்களுக்கு அது வந்து கரெக்டாக வந்துடும், ஜாயிண்ட் எல்லாம் வராது. ஆனால் ஃபுல் சர்க்கிள்ன்னும் போது ரெண்டு பக்கமே கரெக்டாக வரணும். அதனால தான் மடித்து போடுற மெத்தடை வந்து நான் உங்களுக்கு இத்தனை வாட்டி சொல்கிறேன். கீழே சுருக்கம் எதுவும் இல்லாத மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த பாட்டம் போர்ஷன் மார்க் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காக நான் பேப்பரில் அதை மடித்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி ஒரு இப்போ நம்ம இதுதான் நம்மளோட கிளாத்து, சரிங்களா? இதை வந்து இது மாதிரி ஒரு வாட்டி ஃபோல்டு பண்ணிட்டோம். அடுத்து இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தை மறுபடியும் இது மாதிரி இன்னொரு ஃபோல்டு பண்ணிட்டோம். மொத்தம் இப்போ நம்மளுக்கு எத்தனை பீஸ் இருக்குது? நாலு இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு இருக்குது. இப்போது இந்த ரெண்டு பக்கம் ஃபோல்டு ஃபோல்டாகி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல ஒரு ஃபோல்டிங்கும் ரெண்டு ஓப்பன் சைடும் இருக்கும். அந்த பீஸ்லேருந்து தான் இப்படி எடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி எடுத்து நீங்கள் அந்த சர்க்கிள் வரையும் போது உங்களுக்கு ரெண்டு பீஸுமே ஜாயிண்டில் கிடைக்கும். இப்போ நான் இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்மளோட இடுப்பு போர்ஷனா. அடுத்து இங்கே இந்த மாதிரி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு சர்க்கிள் போர்ஷன் வந்து கிடைக்கும், ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு ரெண்டுமே. சரிங்களா? இதே மாதிரி நான் இன்னொரு வாட்டி கட் பண்ணி பார்க்க சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தை மடித்தோம்னா என்ன பிரச்சனை வரும்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் மறுபடியும் மடித்து காமிக்கிறேன். இது மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோல்டு பண்ணிட்டோமா, இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தை இந்த மாதிரி வச்சு இப்போது நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது மாதிரி வச்சுட்டோம். இடுப்பு பீஸை கட் பண்ணியாச்சு. அடுத்து கீழேயும் கட் பண்ணுவோம் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு பக்கம் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வந்துருச்சு, இன்னொரு பக்கம் மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக வந்திருக்கு. அதனால் நம்ம மடித்து போடுற ஷேப்பை வந்து நீங்கள் கரெக்டாக மடித்து போடணும். அதனால தான் உங்களுக்கு நான் இதை தெளிவாக சொல்கிறேன். இது வந்து ரெண்டு பீஸாக வந்துடும். அப்புறம் மாற்றி மடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி மடித்தோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் மடித்து போட்டிருக்கேன். வாங்க இதே மாதிரி நம்ம எப்படி மார்க் பண்ணோங்கிறத சொல்கிறேன். இந்த பாட்டம் பீஸ் வந்து நம்ம மடித்து போட்டாச்சு. மடித்து போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த இடத்துல எட்டு சை எட்டு பீஸ் வந்து இருக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு ஓப்பன்லேயும் நாலு ஃபோல்டு பண்ண பக்கம்னு சொல்லி எட்டு பீஸ் வந்து நம்மளுக்கு இருக்கணும். இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து ரொம்ப ஈஸியாக நான் மார்க் பண்ணுறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். நீங்கள் ஏற்கனவே இந்த டாப் போர்ஷன் வந்து கட் பண்ணிட்டீங்களா, அதை வந்து இது மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எட்டு பீஸை எப்படி கனெக்ட் பண்ணணும்னு நான் இதில் தான் சொல்ல போகிறேன். இது வந்து ரெண்டு, சரிங்களா? இதை ஒரு வாட்டி மடித்தாச்சு, இன்னொரு வாட்டி இது மாதிரி மடித்தாச்சு. மடித்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த கீழே இருக்கிறத எண்ணி பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு ஓப்பன் சைடு, நாலு பீஸ் வந்து ஃபோல்டு பண்ண பக்கம். இந்த மாதிரி கீழேயும் எட்டு பீஸ் இருக்கணும், உங்களோட டாப்லேயும் எட்டு பீஸ் இருக்கணும். அது மாதிரி இது போல் மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த இடுப்பு சைஸ் வருது இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு இந்த இடத்துல எங்கே வருதுன்னு சொல்லி பார்க்கணும்.
இந்த மாதிரி மடிச்சுட்டு பாருங்கள், எந்த இடத்துல கரெக்டாக வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணணும். இதுதான் நம்மளோட இடுப்பு சுற்றளவு. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே தையலுக்கான அந்த அரை இன்ச் வந்து நீங்கள் இதுக்கு மேலே தான் மார்க் பண்ணணும். இந்த டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் ஜாயின் பண்ணுறது இந்த அரை இன்ச்சு தான். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல இருந்து தான் இப்போ துணியோட இந்த பாட்டமோட லென்த் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். நம்ம இதனோட லென்த் வந்து இருபத்தி ஒம்பது இன்ச்சு எடுத்துருந்தோம். அதை வந்து இப்போது ரெடி அளவாக மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெடி அளவில் வச்சுக்கோங்க டேப்பை. இது வந்து தையலுக்கான அளவு, இதை தொடக்கூடாது. இங்கே இருந்தால் நம்ம அந்த இருபத்தி ஒம்பது இன்ச்சை மார்க் பண்ணணும். நீங்கள் இந்த லென்த்துக்கு எங்களால் வரைய முடியல அப்படின்னாலும் இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு குட்டி குட்டியாக மார்க் பண்ணிட்டு போங்க. அப்போ நீங்கள் இந்த சர்க்கிள் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போது நீங்கள் இந்த டாட் போட்டிங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே ஒரு சர்க்கிளாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டாட் எல்லாத்தையும். இதுக்கு கீழே நம்ம மடித்து தைப்போம் இல்லைங்களா, கீழே மடித்து தைக்க ஒரு அரை இன்ச்சு. நீங்கள் எவ்வளோ மடித்து தைப்பீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. அரை இன்ச்சு எனக்கு போதும், அதனால் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஃபுல்லாக இப்போ இதையும் சர்க்கிள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த தையல் கனால் விட்டுருந்தோம் இல்லைங்களா, இதில் கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி இதுலேயும் கட் பண்ணிக்கணும். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். அடுத்து இங்கே இப்போது நம்ம பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துட்டோம். மீதி வந்து உங்களுக்கு இவ்வளோ துணி வந்து மீதி இருக்குது, சரிங்களா? நான் இதில் வந்து ஜாயிண்ட் வரக்கூடாதுன்றதுனால நிறைய துணி எடுத்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அவ்வளோதான், நம்ம பாட்டம் போர்ஷனையும் இப்போது கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட பாட்டம் போர்ஷன் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். அந்த ரவுண்ட் வந்து ஃபுல்லாக இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் அந்த ஃபுல் சர்க்கிள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் ட்ரெஸ் தைச்சதுக்கப்புறம். அவ்வளோதான், நம்ம ஃபுல் அம்பர்லா டாப் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் வந்து கட் பண்ணிட்டோம். இது எப்படி தைக்கிறாங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நான் கிளியர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ உங்களோட ஃபோனுக்கு வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.